Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். முதலில் பிப்ரவரி மாத கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுனமனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கு. கடகத்தில் இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரன் ஆட்சி பலத்தோடு அமைகிறது. சிம்மத்தில் கேது பகவானும் மகரத்தில் சூரிய பகவான். அப்போ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகுது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி. அதே போல செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட மகரத்தில் இருக்கார். இந்த பிப்ரவரி 23ஆம் தேதி எங்க மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவான் இந்த பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி கும்பமனையில் அமர்ந்திருக்க, அதே போல சுக்கிரன் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி கும்பத்தில் போய் அமருது. ஸோ சனி பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு தான் நம்ம பலன்களை இந்த பிப்ரவரி மாதம் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு டவுட் வருது, ராசி வச்சு பலனை பார்க்குறதா லக்னத்தை வச்சு பலனை பார்க்குறதான்னு. ரெண்டுமே முக்கியம். ஒரு ட்ரெயின் டிராவல் பண்ணுவதற்கு எப்படி இரண்டு தண்டவாளங்கள் முக்கியமோ அதே போல இந்த ராசி லக்னம் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். உங்கள் சுயஜாதகம் எடுத்துக்குங்க. ராசி நாதனோட உங்க ராசி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நாதனோட எத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்கு, அல்லது லக்னநாதனோட எத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்கு, யார் லக்னத்தில் நிறைய கிரகங்கள் அல்லது ராசியோட, ஸோ இதை பொறுத்தும் அதனுடைய முக்கியத்துவம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்குங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது ரணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். 6ஆம் இடம் கடன், கடன் தேடி வரும். ஹெல்த் பிரச்சனை நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுத்துருக்கும். 6ஆம் இடத்தில் நீங்க போய் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கீங்க, எதிரி வீட்டில் போய் உட்காந்துருக்கீங்க, மனசு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுத்துருக்கும். வேலையை தேடிக்கொண்டு இருப்பீர்கள். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும். அலைச்சல் திருச்சலோடு சேர்ந்து வேலையும் கிடைச்சிருக்கும். எதிரிகள் யார் என்று இனம் கண்டு கொள்ளக்கூடிய தன்மை, யார் உங்களுக்கு துரோகம் செய்தார்கள், யார் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிற இதுவரைக்கும் தெரியலன்னு இப்ப தெரியப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பிப்ரவரி மாதம்னு சொல்லுவேன். அந்த பிப்ரவரி மாதம் முதல் ஆஃப் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்துரும். ஹெல்த்தும் கேர் எடுக்கணும். டக்குன்னு ஏதாவது ஒரு தொந்தரவு காமிக்கும். உங்களுடைய வயதுக்கேற்ப உங்களுடைய அந்த ஹெல்த் பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏதாவது ஒரு உபத்திரவம் உங்களுக்கு காமிக்கும்.
அல்லது மாஸ்டர் செக்கப் பண்ணணுங்கிற எண்ணத்தை தோணும். ஹெல்த் மேலே கான்சியஸ் கண்டிப்பாக இருக்கும். கடன் வாங்கலாமா அல்லது கடன் அடைக்கலாமா, கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் உங்கள் ஆழ் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். எதிரிகளை இனங்கண்டு கொள்ளக்கூடிய அமைப்பு, வம்பு வழக்கு ஏதாவது இருந்தனா அந்த பிரச்சனையை தீர்த்திடலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை ஓட்டங்கள் நிச்சயமாக இந்த மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். இந்த தன்னம்பிக்கை, இதிலிருந்தெல்லாம் வெற்றி பெற்றுவேன், தைரியம், வீரியம், ஒரு நல்ல ஒரு தெம்பு எப்போ கிடைக்கும்னா இந்த பிப்ரவரி மாதம் 13க்கு அப்புறம் சூரியன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நேர உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போதான் தைரியம் கிடைக்கும், வீரியமாக இருப்பீர்கள், சாதிக்கலாம்ங்கிற தெம்பு கிடைக்கும். அப்போ அந்த இடத்தில் 5 கிரகங்கள் சேரப்போகுது இந்த மாதம். நேர உங்க ராசியை பார்க்க போறார். அப்போ சூரியன் பார்க்கிறாரா? அப்போ சூரியன் தன்னம்பிக்கை காரகரன்னா உங்க ராசி அதிபதி ராசியை பார்ப்பது சிறப்பு. அப்போ உங்க எண்ணம் சிறப்பு பெறும், சிந்தனை சிறப்பு பெறும், சூரியனை போல இருப்பீங்க. அந்த சிங்கம் போல இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாகவே வந்துவிடும். அடுத்து புதன் பார்க்கிறாரா உங்க ராசியை? புதனுங்கிற யாரு? தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதி. அப்ப குடும்பம் அமைத்து கொடுக்காதவர்களுக்கெல்லாம் இப்ப குடும்பம் அமைச்சிரும். உங்க பார்ட்னர் யாருன்னு இதுவரைக்கும் தெரியல, வரன் தெரியலன்னா தெரிய வைக்கும். இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற உணர்வுகளை உங்க மனசுல ஆழ் மனதில் விதைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்த பிரச்சனைகள், அந்த அந்த இதெல்லாம் தீர்த்துடலாம். கணவன் என்னால் என்ன, மனைவி என்னால் என்ன, யார் சம்பாரிச்சாலும் நம்ம குடும்பம் நம்ம அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண உணர்வுகள் அட்லீஸ்ட் உங்க ஆழ் மனதுக்கு கொண்டு செல்லும். ஏற்கனவே பிரிந்திருந்தவர்கள், ஏதோ ஒரு ஈகோ கிளாஸ், ஏதோ ஒரு நாள் பிரிஞ்சவங்க எல்லாம் உங்க மனசுல இப்ப தோண ஆரம்பிக்கும். நம்ம மனைவி தானே, நம்ம கணவன் தானே, சின்ன விஷயம்தானே, இதை பெருசுபடுத்தக்கூடாதே, நமக்குள்ள பிரச்சனை இல்லை, ஏன்னா அங்கே கேது இருக்கு, நமக்குள்ள பிரச்சனை இல்லை, யாரோ ஒருத்தர் தூண்டி யாரோ ஒருத்தர்னால தான் பிரச்சனை வருதே ஸோ என்கின்ற எண்ணங்கள்லாம் தோன்றி அதை சரி பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களை உங்கள் ஆழ்மனதில் விதைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறும். அடுத்து பாருங்க, செவ்வாய். செவ்வாய் தான் உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய 9 கிரகத்தில் நல்லதை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் தான். ஏன்னா சுகத்தை தரக்கூடியவன், ஒரு கேந்திர அதிபதி, சுகத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடியவன் அந்த செவ்வாய். அவர் உச்சமாக உட்கார்ந்திருக்கார். 9ஆம் இடத்தை பார்க்கிறார். நல்ல அமைப்பு, நல்ல பாக்கியம், நல்ல வளத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்போ பாக்யாதிபதி வலிமை பெறுகின்ற ஒரு மாதம்.
அப்ப அந்த பாக்யாதிபதி எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அந்த இடத்தையெல்லாம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். அவ்வளவுதான். ஒரு பிரச்சனை தீரணும், நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை கட்டுப்படுத்தணும்னா உங்க பாக்யாதிபதி செவ்வாய் எங்க இருக்காருன்னு பாருங்க. அந்த வீட்டு அவர் யாரை பார்க்கிறார், அந்த இடமெல்லாம் சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களை உருவாக்கிறோம். அப்போ குரு எங்க பார்க்கிறார், செவ்வாய் எங்க பார்க்கிறார்னு பாருங்க. செவ்வாய் எந்த நிலையிலும் உங்களுக்கு கெடுதலை பண்ண மாட்டார். என்ன ஒண்ணு, கோபத்தை தருவார், ஆக்ரோஷத்தை தருவார், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டை தருவார். இந்த செவ்வாய் என்னாலே கோபம், செவ்வாய் என்னாலே பிடிவாதம், இதை தருவார். மற்றபடி இந்த செவ்வாய் குரு உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகமாக அமையும். எக்காரணத்தை கொண்டும் செவ்வாயும் குருவும் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இந்த செவ்வாயும் குருவும் உங்களுக்கு அமையப்பெறும். அப்ப என்ன சொல்ல போறேன், செவ்வாயையும் குருவையும் வழிபட்டீர்கள் என்றால் உங்க பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப இந்த சிம்மராசி என்பவர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகப்பெருமானை வழிபடுவது உத்தமம். முருகப்பெருமான் எந்த விஷயத்திலும் உங்களுக்கு நல்லது செய்வார். அடுத்தது குரு பகவான். ஸோ இந்த ரெண்டு குரு அப்படின்னாலே தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இந்த ரெண்டு தெய்வங்களை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் சாந்தமாகும். சுப காரியங்கள் நடக்குமா இந்த மாதம்? 5 கிரகங்கள் அங்கு இணைவு, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு சுபத்தை கொடுக்காமல் இருக்காது. உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ உங்களுடைய சகோதரர்களுக்கோ திருமணம் செய்யக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனி நடந்தாலே ஏதோ ஒரு வகையில் ஒரு வழி இருக்கும். 7க்குரியவன் 8ல் போயிட்டார், 6க்குரியவன் 8ல் போயிட்டார். அப்போ என்ன பண்ணணும்? கணவன் அல்லது மனைவி, இந்த கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதில் ஸ்ட்ராங்காக உங்கள் மனசு இறங்கணும், உள்ளே இருக்கணும். என்னைக்கோ நடந்த பிரச்சனைகளை இப்போ கிளப்பி விட்டு அல்லது மூன்றாம் நபர்களால் கிளப்பி விட்டு பிரச்சனை உருவாக்குவதற்கு ரெடியாக இருக்கு. ஏன்னா 6க்குரியவனும் அவனே, யாரு? சனிதான். 6க்குரியவனும் சனியே, 7க்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியும் சனியே. அந்த சனி போய் 8ல் உட்கார்ந்துருக்கார். அப்போ நிச்சயமாக தம்பதிகளுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளணும். இதை மட்டும்தான், ஈகோ கிளாஸ் நோ. இந்த இடத்தை மட்டும் நீங்க கவனமாக எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பை பரிமாறிக்கொண்டாலே சிம்மத்துக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை.
சார், தொழில் ரீதியாக எப்படி இருக்க போகுது, வேலை ரீதியாக எப்படி இருக்க போகுது? 10க்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சிரும், கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை கிடைக்கும். ஏன்னா தொழில் காரக கிரகமான சனி போய் 8ல் உட்காந்துட்டாரே, அப்போ 8ல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அசிங்கம் அவமானம் அப்படிங்கிற இந்த இரண்டு வராமல் பார்த்து கொள்ளணும். நீங்களா போய் அசிங்கத்தையும் அவமானத்தையும் தேடிக்க கூடாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா சனி 2ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி 2ஆம் இடத்தை பார்த்தோன்னா குடும்பத்தில் ஒரு கசப்பு உணர்வு. சனி என்னாலே கசப்பு, அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் அது குடும்பத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் ஒரு கசப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது கோச்சார ரீதியாக. இதை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டா போதும், அவ்வளவுதான். அசிங்கம் அவமானம் கசப்பு வர மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போகாமலும் அல்லது தவிர்க்கப்படணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும் சிம்மராசி என்பர்கள். இந்த அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. உங்களுடைய வேலையில உங்களுடைய கர்மா என்னவோ அதை நீங்க செய்றீங்க. உங்களுக்கு என்ன கொடுத்த வேலையோ அதை செய்யுங்க, அவ்வளவுதான் வேலையை. ஏன்னா சனி என்பது தொழில் காரக கிரகம் 8ல போயிருக்கார். அப்போ தொழிலில் ஒரு கசப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க நல்லாவே பண்ணாலும், நல்லதா வேலை பண்ணாலும், நல்லதா தொழிலை பண்ணாலும் அங்கே ஒரு கசப்பு என்பது உங்களுக்கு கண்டிப்பாக காண்பித்தே தீரும். அப்போ அதை நீங்க பெருசா எடுத்துக்க கூடாதுங்கிறது சொல்ல வர்றேன். ரைட். குரு பகவான் 11ல இருக்கார். 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு தான் உங்களுக்கு எந்த விதத்திலும் நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம். 5ஆம் இடத்தை பார்க்குது. குழந்தைகளால் அனுகூலம். சிம்மராசி என்பவர்களுக்கு குழந்தைகளால், குழந்தைகள் மூலம் நல்லவைகள், குழந்தைகளால் நல்ல தன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கிறது. என்ன கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். குரு வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். இது வேணும்னா வேணும், இது கொடுக்கணும்னா கொடுக்கணும், அப்படி இருக்கும். குழந்தைகள் பிடிவாத தன்மையோடு செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டவர்கள், அதுக்கான முயற்சியில் இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல மாதமாகவே அமையப்பெறுகிறது. அப்போ நல்ல தெய்வ வழிபாடு, முருகப்பெருமானையும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கொண்டால் இந்த சிம்மத்துக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு? ஆட்சி பலத்தோட இருக்கா, இல்ல உச்ச பலத்தோட இருக்கா, வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, திக்பலம் பெற்றிருக்கா, நீச்சமாக இருக்கா, அது எந்த கிரகங்களுடன் இணைவு பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கு, இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? இப்போ +2 முடிச்சிருக்கேன், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.